உங்களுக்கும் இதே மாதிரி முடி நீட்டாக வளரணுமா? அப்போ என்னைய மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம். இதே மாதிரி உங்களுக்கும் முடி அடர்த்தியாக வளரணுமா? வாங்க, அப்போனா நான் பண்ணுறதை நீங்களும் பண்ணுங்கள். நம்ம செக்கு எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இருக்குது இல்லையா, அதை எடுத்து தலையில் நல்லா நைட் டைமில் தூங்குறதுக்கு முன்னாடி சாப்பிட்டு நம்ம படுப்போம் இல்லையா, அப்போ தூங்குறதுக்கு முன்னாடி தலையில் ஃபுல்லாக நல்லா வச்சுங்க. சொட்டை இல்லாமல் எல்லா இடத்துலையும் எண்ணெயை நல்லா வச்சுக்கோங்க. நல்லா வச்சுட்டு நான் தேய்க்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி நல்லா தேய்ச்சி அந்த கொனை முடியில் பார்த்தீங்கன்னா வர வரன்னு இருக்கக்கூடாது, நல்லா எண்ணெய் வச்சிடணும். நம்ம மேல் தலையில் வைக்கிற மாதிரி அந்த முடி அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நல்லா வச்சிடணும். எண்ணெய் வச்சுட்டு நல்லா புடனி பின்னாடி கழுத்துக்கிட்டலாம் திருப்பி போட்டு நல்லா எண்ணெயை வச்சு ஃபுல்லாக நல்லா தேய்ச்சிருங்க. நைட்டில் தூங்குறப்போ வாரத்தில் ஒரு 3 நாளைக்கு இந்த மாதிரி தேய்ச்சிங்கன்னா போதும், முடி நல்லா அடர்த்தியாக வரும். இந்த கடையில் விற்கிற எண்ணெய்லாம் நீங்கள் வாங்கி தேய்க்காதீங்க, தேய்க்காதீங்கன்னு நான் சொல்லலை, அதை விட இது நல்லாவே வளரும் முடி. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்தில் 3 நாள் தான், கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து இதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா முடி கரு கருன்னு நல்லா நீட்டாக அடர்த்தியாக வளரும். நல்லா தேய்ச்சி முடிச்சுட்டு இங்கே பாருங்கள், எங்கள் பாப்பா எனக்கு மசாஜ் பண்ணுறா. எனக்கு கை வலிக்குதுன்ட்டு அவளை பண்ண சொன்னேன். நம்மளே பண்ணிக்கலாம், இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நான் சும்மா எங்கள் பாப்பா சும்மா தான் உட்காந்துருந்தான்னு அவளை பண்ண சொன்னேன். நல்லா இருந்துச்சு, சுகமாக இருந்துச்சு எனக்கு அவள் பண்ண பண்ண. அதனால் நான் பண்ணிக்கிட்டேன் அவகிட்ட. நல்லா சூப்பராக பண்ணி விடுறா பாருங்கள். நல்லா கை கழுத்துக்கிட்டலாம் நல்லா கையை வச்சு நல்லா மசாஜ் பண்ணிக்கோங்க. நல்லா மசாஜ் பண்ணி முடிச்சுட்டு அப்புறமா நம்ம முடி அந்த கொண முடி வந்து வெளியில் தெரியாத அளவுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா கொண்டை போட்டுடணும். அந்த கொண முடி வந்து வெளியில் வரக்கூடாது, நல்லா டைட்டாக வந்து கொண்டை போட்டுடணும். கொண்டை போட்டிங்கன்னா நம்ம அந்த போலீஸ்காரங்களாம் கொண்டை போடுவாங்களா அந்த மாதிரி போட்டுக்கோங்க. என் முடி கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால கொண்டை போடுறது சிரமம். ஏன்னா நான் வெட்டி விட்டுட்டேன் முடியை. மற்றபடி எனக்கு முடி நல்லா அடர்த்தியாக இருக்கும், நான் தான் வெட்டி விட்டேன். இப்போ இந்த கொண்டை நிற்காது எனக்கு, போலீஸ்காரங்க கொண்ட மாதிரி போடலான்னு பார்த்தா அது வந்து நிற்காது, எனக்கு கலண்டு வந்துருச்சு. ஏன்னா எனக்கு இந்த முடி நீட்டு பத்தலை பாருங்கள், கலண்டு வந்துருச்சு. ஆனால் நீங்கள் எப்படியாவது ஒன்று போடுங்க. சடையை பின்னி மடித்து போட்டுக்கிட்டாலும் பரவாயில்ல, கொண்டையாக போட்டுக்கிட்டாலும் பரவாயில்ல, நல்லா டைட்டாக அவுந்து வராத அளவுக்கு அந்த கொண முடி வந்து வெளியில் தெரியாத அளவுக்கு நீங்கள் கொண்டை போட்டுக்கோங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா காலையில் எழுந்திரிச்சி தலை குளிச்சுக்கோங்க. வாரத்தில் 3 நாள் இந்த மாதிரி பண்ணுங்கள். முடி நல்லா அடர்த்தியாக கருமையாக வளரும். உங்களுக்கும் இந்த மாதிரி முடி வளரணுன்னா என் வீடியோவை
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Okay, bye.